Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டிச்சேரி மீனா சொன்ன மாதிரி பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு, சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். பெருஞ்சீரகம் கம்மியாக போட்டுக்கிடுவோம். போட்டதுக்கப்புறம் பொடி பொடியாக அரிஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நான் தக்காளி சேர்க்கலை, தக்காளி சேர்த்தா எங்கள் வீட்டில் பிடிக்காது, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க தக்காளி வேணும்னா. வெங்காயம் நல்லா வதங்கி வரவும் அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாவக்காய் வதங்கி வந்தோடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ வேகட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஜீரகமும் தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், இப்போ அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. கடைசியாக பெப்பர் பொடி தூவி இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு ட்ரை பண்ணி செஞ்சு தர சொல்லுவாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.